இன்றைக்கி Astivaramத்தில் நம்ம நியூவாக லான்ச் பண்ணியிருக்க ப்ராடக்ட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கொலுப்படி. டூ ஸ்டெப்ஸ் மட்டும் இருக்க கொலுப்படி ஆர் தியா ஸ்டாண்ட் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிளாக், ஒரு தேக்கு மரத்தோடைய பீஸ் அப்படியே. இது எதுவும் அட்டாச் பண்ணதோ ஒட்டு போட்டது அப்படிலாம் கிடையாது. இது ஒரு ஃபுல் கட்டை. இது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இதோட வெயிட் இருக்குது. இது சிங்கிள் பீஸாக வேணாலும் அவைலபிளாக. சிங்கிள் பீஸ் நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை ரூமுடைய கபோர்டு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ஒரு சாமி ரெண்டு சாமி தான் வைக்க முடியுது அப்படின்னும் போது நீங்கள் இது மாதிரி வெறும் சாமி ப்ளேஸ் பண்ணுறதுக்கோ இல்லை ரெண்டு விளக்கு ப்ளேஸ் பண்ணுறதுக்கோ இதை யூஸ் பண்ணலாம். அதே இல்லை ஒரு பெரிய விளக்கு ஒரு சின்ன விளக்கு அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு வேணாலும் சின்ன பீஸ் மட்டும் ஒரு சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கோங்க. இல்லை டபுள் பீஸ் வேணும் ரெண்டு பக்கம் வச்சு டெக்கரேட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நல்லாவே இருக்கும். இந்த ஸ்டாண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜோடியாக எடுத்திங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு. அதே ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் வேணும்னா செவன் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். இது ஒவ்வொரு பீஸுமே இந்த ஒரு சிங்கிள் பீஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரும். ஈச் ஒரு கிராம் வந்து செவ ஒரு ரூபான்ற ரேஞ்சுக்கு செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸை நாங்கள் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது ஒரிஜினல் தேக்கு மரத்தில் செஞ்சுருக்கிறது. உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இது ஃபுல் பிளாக்கு. அதாவது உள்ளே வந்து கேவிட்டிலாம் கிடையாது. இது கம்ப்ளீட்டாக முழு பீஸாகவே இருக்கும். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், செம ஸ்ட்ராங்காக இருக்கும். நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வரைக்கும் நீங்கள் இதை அப்படியே வச்சு கொடுத்துட்டு போகலாம். ஒரு வீடு கட்டுறாங்க, கிரகப்பிரவேசத்துக்கு போகிறீங்க அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெஸ்ட்டு கிஃப்ட்டு. அவங்களுக்கு லைஃப் டைம் இது வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப யூனிக்கான ப்ராடக்டாகவும் தெரியும். வேணுன்றவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you.